மனோஜ் பார்த்துட்டிங்களா, நான் காசு ரெடி பண்ணி வித்யா கிட்ட கொடுக்குறாங்க. வித்யாவுமே வந்துட்டு நாங்கள் இந்த பூக்காரியோட காசு நான் யாருக்கும் கடங்காலியாக்க தேவையில்ல, பிடிங்க உங்கள் காசு அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்துட்டிங்கன்னா அண்ணாமலை முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இப்படி கொடுத்துட்டு சரி இன்னைக்கு கூட நான் இதில் யாருக்கும் கடங்காரி இருக்க தேவையில்ல, மீதி காசையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பார்வதி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, வித்யா பீரோவில் தான் காசு இருந்துச்சுமா, நான் பீரோவில் இருக்க துணியெல்லாம் வந்து களைச்சிட்டு திருப்பி அடுக்கலான்னு எடுத்தேன், அப்போ அந்த டைமில் காசு கீழே விழுந்துச்சு, இங்கே தான் இருக்கு உன் காசு, எங்கேயும் திருடு போகல, வீணா மீனா மேலே பழி சொல்லிட்டோமே அப்படின்ட்டு வருத்தப்படுறாங்க. அதுக்கு வித்யா வந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களே அப்படி தான், நான் அப்புறம் பேசுகிறேன், சரி காசு இருக்குல்ல அப்புறமா எட்டு வந்து கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, அப்போ காசு காணாமல் போகவே இல்லை, நீ இத்தனை நாளாக வந்து மீனா தான் எடுத்தான்னு சொல்லி கொ குத்தம் சொல்லிட்டு இருந்த, தப்பு உன் மேலே வச்சுக்கிட்டு மீனாவை பழி சொல்லிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் யாருமே மீனாவை குத்தம் சொல்லக்கூடாது, அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கேன், என்னை மீறி யாரும் அவளை தப்பு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போயிடுறாங்க. இது இதை கேட்ட மீனாவுமே ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. மாமா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி அவ அழாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு வந்து அப்பா இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துவார், நீ எதுக்கு நினச்சும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து வந்து ரூமுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஆனால் ரோகிணி பார்த்துட்டிங்களான்னா, ஐயோ நம்ம இருக்கு ஒரு நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, வீணாக நம்ம காசு போயிருச்சு, நான் எப்படியானா கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற காசெல்லாம் இப்படி ஏதான ஒரு வழியில் செலவாயிட்டே இருக்குது, என்ன பண்ணாலுமே இந்த முத்துவும் மீனாவும் கடைசியில் ஜெயிச்சிடுறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ரூமுக்கு வந்த முத்து பார்த்துட்டிங்கன்னா, இத்தனை நாள் காசு காணாமல் போயிடுச்சுன்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி அந்த காசு கிடச்சிருச்சு, இதில் ஏதோ சதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போயிட்டு, அத்தை உண்மையை சொல்லுங்கள், காசு எங்கே இருந்துச்சு, அங்கே தான் இருந்துச்சா இல்லை வேறு யாரான கொண்டு வந்து வச்சாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி இருந்துக்கிட்டு, இல்லை முத்து பீரோவில் தான் இருந்துச்சு, நான் துணியெல்லாம் களைச்சிட்டு திருப்பி நல்லா அடுக்கலான்னு சொல்லி எடுத்தேன், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காசு கீழே வந்து விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, அத்தை அன்னைக்கே நீங்கள் காசு காணணுன்னே பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டு தானே திருப்பி பார்த்து செக் பண்ணிங்க, அப்போல்லாம் இல்லாத காசு இப்போ திடீர்னு எங்கேருந்து வந்துச்சு, இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, நம்ம கண்டுபிடிக்கணும் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஆமாம் முத்து, நான் அன்றைக்கே காசு காணான்ற போது பீரோவில் இருக்கிற எல்லா துணியுமே வந்து எடுத்து பார்த்தேன், உதறியெல்லாம் பார்த்தேன், அந்த டைமில் காசே இல்லை, இப்போ திடீர்னு காசு கிடச்ச உடனே நானும் சரி கிடச்சிருச்சேன்னு அமைதியாக விட்டேன், ஆனால் அது யாரோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க, அது வேணுமுன்னே உங்கள் மேலே பழி சுமத்தணுன்னே வந்து இது பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, அத்தை நீங்கள் பீரோ இது பண்ணுறப்போ அந்த ஜன்னலை சாத்த மாட்டீங்க தானே, அப்போ ஏற்று வீட்டில் கேமரா இருக்குல்ல, அந்த வழியாக பார்க்கலாமா, செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா வந்துட்டு கரெக்ட் முத்து, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, சரி வா போய் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்கு போயிட்டு சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. இதுவோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முத்துவும் மீனாவும் இந்த கதையில் ரொம்ப பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அப்போ போகிறது அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.